எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனி இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஃபிஃப்டி ஃபிஃப்டி கேரளா லாட்ரி கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராக இருப்பினும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துருங்க. சரியா? நேற்றும் இரண்டாவது நாள் நேற்றும் வந்து நல்ல ஒரு மாஸ் ஹிட்டு வந்து ஆல் போர்ட்டில் வந்து கிடச்சிருக்கும். ஸோ பர்சன்டேஜ் வாய்ஸாக வந்து நம்ம அதை போட்டிருப்போம். நாலு ஒன்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். இதில் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஆரம்பத்தில் வந்து one four two follow up number கொடுத்துருந்தேன். ஒன் ஃபோர் கொடுத்துருந்தேன். அதை தெளிவாக சொல்லணும். ஒன் நைன் கொடுக்கல, ஒன் ஃபோர் கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபோருக்கு ஒன் நைனுன்னு போயிடுச்சு. அதுமாதிரி த்ரீ டி வந்து one four two follow up சொன்னேன், அது வந்து ஒன் நைன் டூவாக போயிடுச்சு. நேற்று எக்ஸாக்டாக வந்து ஃபோர் டியுமே வந்து ஒரே ஒரு நம்பர் வந்து ஃபாலோஅப்பில் போயிடுச்சு. ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு சொல்லி ஜஸ்ட்டு மிஸ்ஸாக போயிடுச்சு. ஸோ நல்ல கணிப்புகள் நம்ம எடுத்து கொடுக்கலாம். இந்த மாதம் வந்து ஓரளவுக்கு நல்லா மேட்சிங்காக வந்துட்டுருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு டே சொன்ன கீ நம்பரை பேஸ் பண்ண மாதிரி தான் இதெல்லாமே நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் சொல்லி பதிவு பண்ணுறேன். அந்த ஃபாலோஅப் நம்பர், கீ நம்பர்லாம் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜஸ் ஆகும். அது ஃபோன்பே, ஜிபே இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிங்கன்னா நான் குரூப்பில் ஜாயின் பண்ணி வச்சுறேன். ஐநூறுரூபாவாக போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபா அமுச்சு விட்டாலும் பரவாயில்ல, இரநூறுபா வந்து யாருக்காவது ஃபுட்ஸு வாங்கி கொடுத்துட்டு அதை தெரிவிங்க. ஓகேங்களா? நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா eight nine three nine one five nine eight zero nine இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடலாம். ஓகேங்களா? பே பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடலாம். ஜிபே நம்பரும் அதே சேம் நம்பர் தான், ஃபோன்பே நம்பரும் சேம் நம்பர் தான். ஓகேங்களா? வாட்ஸ்அப் குரூப்பால் என்ன யூஸுன்னு கேட்டால் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு சேனலில் என்ன கிடைக்குமோ அதுதான். ஸோ சின்ன சின்ன டிப்ஸ் அண்டு ட்ரிக்ஸு. இப்போ நேற்று அந்த ஆல் போர்டு பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்க, ஆல் போர்டு பிளேயர்ஸ். ஸோ அந்த போர்டை வந்து எப்படி வந்து சக்ஸஸ் ஆகுது அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து அதில் சொல்லியிருப்பேன். எந்த மாதிரி நம்ம வந்து ஆல் போர்டு வந்து கணிப்பு எடுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் டே ரிசல்ட்ஸில் வந்து பேஸ் பண்ணி தான் நான் வந்து ஒரு கணக்கு எடுத்து கொடுக்குறேன். ஏதோ ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இந்த ஆல் போர்டு வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் வரும் அப்படின்னு சொல்லும்போது அது சும்மா லேஸில் சொல்லிட முடியாது. அதுக்காக ஒர்க்கிங் பண்ணி அந்த சார்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி சார்ட்டில் இருந்து ஜீரோலேருந்து நைன் வரைக்கும் கால்குலேட் பண்ணி கணக்கு பண்ணி நெக்ஸ்ட் டே ரிசல்ட் இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒன் நைன் டூக்கு நெக்ஸ்ட் டே என்னென்னலாம் வந்திருக்கு, ஸோ அதுக்கான தனியாக ஒரு ஃபார்மேட் சார்ட் இருக்குது. ஸோ அந்த சார்ட்டில் போட்டேன் அப்படின்னா என்னென்னலாம் வந்திருக்குன்னு ஃபைண்ட் அவுட் ஆகும்.
இப்போ சர்ச் பண்ணால் அடுத்த நாள் என்ன வந்திருக்கு அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ரிசல்ட் வந்ததுன்னா அந்த பத்து பதினஞ்சு ரிசல்ட்லேயும் எந்த நம்பர் அதிகமாக ப்ரையாரிட்டியாக வந்திருக்கு, அதிகமாக எது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு, நெக்ஸ்ட் டேக்கு ஏதாவது ஒன் நைன் டூ வந்தால் அடுத்த நாள் என்ன வரும் அப்படின்றதெல்லாம் அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுக்கிறது தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஊதியம். ஒரு மாத ஊதியம் தான் வந்து அந்த சார்ஜஸ்ஸு. ஸோ அதனால் அது வந்து கம்பல்சரியாக வந்து ஜாயின் பண்ணால் தான் எல்லாமே கிடைக்கும் அப்படின்றலாம் கிடையாது. ஸோ அடிஷ்னலாக ஏதாவது ஓரளவுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து batch one, batch two, batch three அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு இடத்துல தான் ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில். ஓகேங்களா? இன்றைக்கி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery fifty fifty கம்பெனிக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு சாட்லேருந்து ஒரு நல்ல கணிப்பு க்ளூ கிடச்சிருக்கு. ஸோ நாலு ஏழு அஞ்சு ரெண்டு க்ளூ நம்பர். ஓகேங்களா? Four nine four seven five two. ஓகேங்களா? Four seven five two clue number. So மேலேருந்து கீழே வரிசையில் டூ ஒன் நைன் டூ. ஓகேங்களா? நேற்று வந்து லாஸ்ட்டு ஃபோர் டி. ஸோ இதுக்கு நம்ம எக்ஸாக்டாக வந்து எக்ஸாக்ட் க்ளூ நம்பர் வந்து நம்ம நோட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு வந்து மேட்சிங்கான க்ளூ நம்பரை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு வந்து மேட்சிங்கான க்ளூ நம்பர் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எயிட் ஃபைவ் த்ரீ, அதாவது இதுலேயே batch one, batch two, batch three எடுக்கிற மாதிரி தான் எடுங்க. ஸோ ஆல் போர்டு எப்படி எடுக்கலாம், எந்த மாதிரி ஒரு பேட்டர்னை வந்து நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம், எந்த ஒரு க்ளூ நம்பர் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்றத இன்றைக்கி தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது ஃபோருக்கு சாரி செவன் ஃபைவ் டூ. ஓகேங்களா? எயிட் ஃபைவ் த்ரீ. ஓகேங்களா? டவுன் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ் ஒன்று, இங்கே பார்த்தீங்கன்னா டூ செவன் ஒன். அதை நான் மார்க் பண்ணிவிட்டு நான் அப்புறம் சொல்கிறேன். டூ செவன் ஒன்று டவுனு. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு எயிட்டுக்கு த்ரீக்கு கீழே இருக்கிறது நம்ம இங்கே எடுத்தோம்னா டபுள் எயிட் செவன் ஒன்னுன்றது மெயினான கணிப்பு. ஓகேங்களா? மெயின் கணிப்பு டபுள் எயிட் செவன் ஒன். அப்போது டவுனில் பாருங்கள். ஸோ இங்கே வந்து ஒன் சிக்ஸ் ஒன்று இருக்கா? ஸோ இங்கே வந்து டூ செவன் ஒன்று இருக்கா? நாலு நம்பருமே நீங்கள் நோட் பண்ணால் கூட இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ் ஒன் நைனு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா two seven one zero. So நல்லா ஒரு ஃபிக்ஸபிளான ஒரு மேட்சிங்கு, நல்ல ஒரு மேட்சிங்கு, ஒரு பக்காவாக ஒரு க்ளூ நம்பர் பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு க்ளூ நம்பர். ஸோ அந்த க்ளூ நம்பருக்கு கீழே எயிட் எயிட் செவன் ஒன். ஓகேங்களா? Eight eight seven one.
ஏன் இது இவ்வளோ கச்சிதமாக பொருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலவும் பார்த்தீங்கன்னா செவன் ஃபைவ் டூ, இங்கே வந்து செவன் ஃபைவ் த்ரீ, டவுனில் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ் ஒன் நைன், இங்கே டூ செவன் ஒன் ஜீரோ. ஓகேங்களா? இப்போ வந்து எக்ஸாக்டாக இது வந்து நம்மளுக்கு மேட்சிங் ஆகுது அப்படின்னும் போது இதை நம்ம பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா? எப்படி பிரிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து டபுள் எயிட் செவன் பிரிக்கலாம். அடுத்தது செவன் எயிட் ஒன்னுன்னு பிரிக்கலாம். அப்புறம் செவன் ஒன் எயிட்டு அதெல்லாம் ஈவன். அப்போ double seven eight double seven double eight ஒன்று, இதை பிரித்தா இப்படி தான் வரும். ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்போர்டு என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ அடுத்த இருக்க ஆப்ஷன்ஸும் நம்ம பார்த்துருவோம். பார்த்துட்டு அதில் என்ன கணிப்பு வருது, எந்த எந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் அதில் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது ஃபோர் செவன் ஃபைவ். ஓகேங்களா? ஃபோர் செவன் ஃபைவ்க்கு டவுனில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் எயிட் ஒன்னுன்றது இங்கேயும் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா? சிக்ஸ் எயிட் ஒன் எயிட், இப்போ சிக்ஸ் எயிட் ஒன் எயிட் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது ஃபோர் எயிட் ஃபைவ்க்கு டவுனில் வந்து பார்த்திங்கன்னா nine nine three seven six. ஓகேங்களா? Nine three seven six already இப்போ ஒரு நைன் த்ரீ செவன் அந்த த்ரீ செவன் பேட்டர்ன் வந்து த்ரீ செவன் டூ பேட்டர்ன் வந்தது. ஸோ அதனால் இந்த பேட்டர்ன் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ சிக்ஸ் எயிட் ஒன் எயிட். ஓகேங்களா? Six eight one eight nine three seven six. இந்த நைன் த்ரீ செவன் சிக்ஸை ஏபி வந்து ரிப்பீட்டு கஸ்ட் ஏபி வந்து ஏற்கனவே ரிப்பீட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஏபியை மாற்றி ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து ஒரு டபுள் எயிட் ஒன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எயிட் எயிட் ஒன்று, இங்கே செவனு, இங்கே வந்து சிக்ஸு எயிட் எயிட் ஒன். ஓகேங்களா? இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக எடுங்க. இப்போ எயிட்டி ஒன்னுன்றதை கொஞ்சம் டாப் ப்ரையாரிட்டி கொடுக்கலாம். எயிட்டி ஒன்று டாப் ப்ரையாரிட்டி, அடுத்தது எயிட்டி எயிட் டாப் ப்ரையாரிட்டி, அப்புறம் பார்த்திங்கன்னா செவன் ஒன். இதுதான். இதில் நீங்கள் திருப்பி திருப்பி போட்டிங்கனாலும் உங்களுக்கு நல்லா கெஸ்ஸிங் வந்துடும். இதை அப்படியே திருப்பணுன்னா எப்படி திருப்புறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு. ஓகேங்களா? எண்பத்தெட்டு அப்படி தான். ஸோ இது வந்து எழுபத்தி எட்டு. அப்போ இன்றைக்கி ஆல் போர்டு கணக்கு. ஓகேங்களா? என் கணக்கில் ஆல் போர்டு வந்து எட்டு ஐம்பது சதவீதம் தான். ஓகேங்களா? எட்டு வந்து ஐம்பது சதவீதம். ஏன்னா மூணாவது நாள் இன்றைக்கி கொடுக்கறதால மூணு ஒரு ஐம்பது சதவீதம். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுதா? இன்றைக்கி வந்து ஒரு ஆவரேஜான ஒரு ஆல் போர்டு. ஸோ அதுக்கான பெஸ்ட்டு பேர்ஸ்லாம் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ பதினேழு பதினெட்டு எழுபத்தி எட்டு. ஓகேங்களா? அடுத்தது எழுபத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஏழு. ஓகேங்களா? இதை நான் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லாத நண்பர்கள் யாராக இருப்பினும் ஸோ ஒரு follow up number four D, அதில் இன்னும் தெளிவாக இதுக்கான ரூட் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணோன்னா நான் அந்த ரூட்டு தரேன். ஸோ ஃபோர் டி ஒரு ஃபாலோ அப் நம்பர். ஓகேங்களா? ஒரு ஃபோர் டிஜிட்டுக்கான ஒரு ஃபாலோ அப் நம்பர் நான் கொடுக்குறேன். ஸோ அந்த ஃபாலோ அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு. ஓகேங்களா? இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு. ஓகேங்களா? இது வந்து இந்த இந்த ஃபாலோஅப் நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணலாம். டூ ஃபைவ் டூ செவன், அதாவது இப்போ டூ செவன் டூ சிக்ஸ் இந்த ரேஞ்சில் நம்மளுக்கு ஒரு பேட்டர்ன் வரணும். அதாவது two five two seven two seven two six இந்த ரேஞ்சில் தான் ஒரு சீக்வன்ஸாக வந்து ஒரு அடுக்கு எண்கள் வரப்போகுது. ஓகேங்களா? டூ சிக்ஸ் டூ செவன் அது கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதில் பெண்டிங்காக இருக்கிறது டூ சிக்ஸு டூ செவன். ஓகேங்களா? மூணு நம்பர் நான் கொடுக்குறேன். இந்த மூணு நம்பர் ஃபாலோஅப் நம்பருக்கான ரூட்டு நம்மளுக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த இப்போ என் குரூப்பில் இருக்கிறவங்களும் பரவாயில்ல, யாருக்குன்னு இந்த இந்த டவுட்ஸ் இருந்தது, ஃபாலோஅப் நம்பர் எப்படி கொடுத்தீங்கன்ற டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த டவுட்ஸை கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் அந்த டவுட்ஸுக்கு கிளியர் பண்ணுவேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணலாமா வேணாமா, எத்தனை நாள் இதை வந்து விரட்டலாம், எத்தனை நாளுக்கு வந்து இது வேலிடிட்டி அப்படின்ற விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். டூ செவன் டூ சிக்ஸ் இது வந்து செவன் டூ சிக்ஸு, அடுத்தது டூ சிக்ஸு டூ செவன். ஓகேங்களா? இன்றைக்கான பெஸ்ட்டு எண்கள் நான் சொல்லிட்டேன். இது வந்து எண்பத்தி ஒன்று ப்ரையாரிட்டி அண்ட் எயிட்டி ஒன்று ப்ரையாரிட்டி. ஸோ அதே மாதிரி இந்த டாப் கிளாஸில் வந்து டி போர்டு மட்டும் சேஞ்ச் ஆகும். ஸோ டபுள் எயிட் ஒன் இன்றைக்கி டேட்டு கணிப்பு டபுள் எயிட் ஒன். நிறைய பேர் வந்து ஸ்ட்ராட்டஜி எண்களை டைப் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. ஒன் நைன் டூ டூ இதுக்கு வந்து நேரடி ஃபோர் டி வந்து எயிட் டூக்கு எயிட்டு, ஒன்றுக்கு செவன் இல்லை நாலு, ஒன்பதுக்கு மறுபடியும் செவனு, இந்த ரெண்டுக்கு ஆறு இல்லை எட்டு. ஓகேங்களா? நானூற்றி எழுபத்தி எட்டு, நானூற்றி எழுநூற்றி எழுபத்தி ஆறு அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். ஸோ நல்ல க கணிப்பு, நல்ல பேட்டர்ன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் மெசேஜை போடுங்க, ஹாயின்னு மெசேஜ் அனுப்புங்க, ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. சும்மானே வந்து யாரும் கால் பண்ண வேண்டாம், தயவு செஞ்சு நான் சொல்லிக்கிறேன். எம்டி மெசேஜ் எதுவும் போடாதீங்க. சும்மா சாப்பிட்டீங்களா, குட் நைட், குட் மார்னிங் இந்த மெசேஜ்லாம் எதுவும் போடாதீங்க. அன்னோன் நம்பர் கண்டிப்பாக ரீடு பண்ண மாட்டேன். ஓகேங்களா? அதை மெயினில் வச்சுக்கிறேங்க. நல்லதையே நினைப்போம், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே செய்வோம், நல்லது நடக்கும் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.